பெரிய நஷ்டவாளியாக ஆகிவிடக்கூடாது. ஆகையால் அன்புக்குரியவர்களே, இந்த நோன்பை நாம் சிறந்த ஒரு பயிற்சி களமாக மாற்றிவிட வேணும். அதுக்கு நான் உதாரணமாக ஒரே ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் தொழுது கொண்டு பள்ளியில் இருக்கக்கூடிய நேரத்தில் அமைதியாக இருந்து கொண்டே இருந்தார்கள். எப்போவுமே ஒவ்வொரு வக்திலையுமே ஏதாவது மெசேஜ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆரம்ப காலம்ன்றதுனால 5 வக்திலையுமே மெசேஜ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதான் கிளாஸ் அவங்களுக்கு அப்படியே படித்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அமைதியாக இருந்தாங்க. அமைதியாக திடீர்னு சொன்னாங்க, முஃப்லிஸ்னா யாருன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. முஃப்லிஸ் என்பது அரபு வார்த்தை, தமிழில் அதுக்கு திவாலானவங்கன்னு பேர். தமிழில் திவால்னா புரியும். வியாபாரம் பண்ணி நஷ்டப்பட்டு இனிமேல் ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது, அடித்தாலும் என்கிட்ட காசு இல்லை, என்னன்னாலும் செஞ்சுக்கணும் கை வச்சுவாங்களே, ஹேண்ட்ஸப் மாடல், இதுதான் திவால். இதுதான் அரபில் முஃப்லிஸ் என்பவர். அப்போ முஃப்லிஸ்ன்னு என்னன்னு தெரியுமா? ஒரு சாஹிப் சொன்னார், முஃப்லிஸ்ன்னு எனக்கு தெரியும், சொல்லுங்கள். யாரிடம் தினார் இல்லையோ, யாரிடம் திருகம் இல்லையோ, அதாவது தங்க வெள்ளிலாம் யார்ட்டும் இல்லையோ, அவர் யார்? எல்லாம் இழந்தவர் முஃப்லிஸ்னா. ரசூலா சிரிச்சிட்டு இல்லை, அவர் இல்லைப்பான்ட்டார். அவர் என்ன இல்லை, திவாலானவன் கிடையாது. ஏன்? அந்த தினாரையும் திருகத்தையும் மீண்டும் என்ன செய்ய முடியும்? அவர் சம்பாத்தியம் பண்ண முடியும். இன்றைக்கி இழந்த நாளைக்கு மீட்டர்லாம். அது அல்லாஹ் நாடுனாலும் ஒரு நொடிப்பொழில் நடந்துடும். காலமெல்லாம் நஷ்டப்படுவோம், ஒரு வியாபாரத்தை தொடங்குவோம், எங்கேயோ கொண்டு விட்டுரும், ஆச்சரியமாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் அப்போ அல்லாவும் அல்லாவும் தூதர் தான் அறிவார்கள், எங்களுக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லி இருந்தாங்க. அமைதியாயிட்டாங்க. அப்போ அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, மறுமை நாளில் ஒரு மனிதன் வருவான். அவன் இந்த பூமியில், இது நம்ம நான் நீங்கள் அப்படின்னு நினச்சிக்கிடுங்க, இந்த பூமியில் அவர் தொழுதிருப்பார், நோன்பு நோற்றிருப்பார், தான தர்மங்கள் செய்திருப்பார், என்னமெல்லாம் இபாதத்தை அவ்வளோ பண்ணியிருப்பார். அவன் மறுமை நாளில் அவருடைய நன்மை தீமையை எடைபோடும் பொழுது தீமை எல்லாம் அழிக்கப்பட்டு கழிக்கப்பட்டு நன்மை மிஞ்சியவராக இருப்பார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவரே சொர்க்கத்துக்கு போவதற்கான அறிவிப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பார். ஏன்? கணக்கில் என்ன இல்லை, தீமை இல்லை, நன்மை மட்டும் இருக்குது, நம்ம சொர்க்கத்துக்கு போயிடுவோம்னு இருப்பார். அப்போ அல்லாஹ் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவான். அதுக்கு முன்னால் அல்லாஹ் ஒரு சம்பவத்தை நடத்தி காட்டுவான். என்ன தெரியுமா? எல்லோரும் வலது பக்கம் இடது பக்கம் மக்களாக பிரிஞ்சு நிற்கும் போது அது மத்தியில் எல்லோரும் பார்க்கும் முன்ன அந்த இடம் சும்மா இருக்கும். ஒரு வானவர் வருவார், 2 ஆட்டை கூட்டி கொண்டாந்து விடுவார். அதில் ஒரு ஆட்டுக்கு கொம்பு இருக்கும், இன்னொரு ஆட்டுக்கு கொம்பு இருக்காது. அப்போ அந்த கொம்பு இருக்க ஆடு என்ன செய்யும்னா, கொம்பு இல்லாத ஆடை முட்டி இரத்த காயம் ஏற்படுத்தி கீழே கடத்திடும். அதனால் எழவே முடியாது. அப்போ அந்த இடத்துல அவங்க சொல்லப்படும், இந்த கொம்பு இல்லாத ஆடு எது தெரியுமா? பூமியிலே கொம்புடன் இருந்தது. இந்த கொம்பு இல்லாத ஆடு யார் தெரியுமா? பூமியிலே கொம்பு இல்லாமல் இருந்தது. இந்த கொம்பு இருந்தது என்பதற்காக அதை என்ன செஞ்சது? அது பூமியில் இம்சித்தது. அதற்கு பழி தீர்த்துக் கொள்வதற்காக இந்த நாளினுடைய மாலிக் நான், இந்த நாளினுடைய மாலிக் நான், நான் அதிபதி, நான் நீதி அரசன், நான் இந்த ஜீவராசிகளுக்கு கூட நான் என்ன செய்வேன், நீதி வழங்குவேன். அதனால கொம்பு இருக்கக்கூடிய அந்த ஆட்டினுடைய கொம்பை எடுத்து கொம்பில்லாத ஆட்டுக்கு கொடுத்து பழுதீர்க்க வைத்தேன். இதுபோல் உங்களுக்கும் இன்னைக்கு வாய்ப்பு தரப்படுன்றான். இது சொன்னவன் நிறைய பேருக்கு என்ன செய்யறோம், பயத்தை புரட்டிடும். அந்த நேரத்தில் தான் அந்த சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மனிதன் நிற்கும் பொழுது ஒரு மனிதன் எழுந்து சொல்வார், எனக்கு இவர் மேலே ஒரு வழக்கு ஒன்று இருக்கும்பார். என்ன உடனே, பூமியில் இன்ன நாளில் இன்ன விஷயத்தில் என்ன அநியாயமாக இந்த மாதிரி பண்ணார், என்ன காரியம் செய்தார், அல்லது என்னுடைய பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்ட ஏதோ ஒரு குற்றச்சாட்டு சொன்ன உடனே அந்த மனிதர்கிட்ட கேட்கப்படும், அப்படியான இங்கே என்ன செய்வோம், அதை அவர் தப்பாக சொல்றாரு, நம்மளாமும் பேசுவோம், நாக்கு நமக்கு நீளம், என்னமெல்லாம் பேசுவோம். அங்கே மறுமை நாளில் அவர் சொல்வது உண்மையான ஒத்துக்குவார், வேறு வழியே கிடையாது. அல்லாஹ் முன்னால் என்ன செய்ய முடியாது, யாரும் பொய் சொல்ல முடியாது. உடனே வானவற்றை அல்லாஹ் சொல்லுவான், இந்த மனிதனிடத்தில் நன்மை இருக்கு இல்லையா, அவன் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கானோ அதை கணக்கிட்டு அந்த நன்மை எடுத்து அவனுடைய கணக்கில் போடுங்க, எழுதியிருக்கேன்ட்டான். இவருடைய நன்மை இப்போ ஒரு லட்சம் நன்மை இருக்குன்னு வச்சுக்கிடுவோமே, ஒரு 5000 நன்மை போயிடும், இப்போ 95,000 தான் இருக்கும். அடுத்து இம்மா நிம்மதியாக இருப்பார், இன்னொரு சத்தம் வரும், 90 ஆகும், இன்னொரு சத்தம் வரும். இப்படியே போய் போய் ஒரு காலம் ஒரு நேரம் வரும் பொழுது அவருடைய கணக்கில் நன்மையே இல்லாமல் ஆயிரும். இப்போ நினச்சா கூட எல்லாம் என்ன செஞ்சிருவான், அப்படியே அனுப்பிடலாம். கடைசியில் மறுபடியும் ஒரு சத்தம் வரும், எனக்கும் அவர் மேலே ஒரு வழக்கு இருக்குன்னு. அதையும் விசாரிச்சுட்டு என்ன செய்வான்ல, இவருடைய நன்மை கணக்கில் நன்மை இருக்கான அல்லாஹ்வுக்கு தெரியுமா தெரியாத இருக்காது இல்லையான்னு மக்கள் அறிந்து கொள்வதற்காக கேள்வியாக கேட்டு பதிலாக சொல்ல வைப்பான். வானவர் சொல்வார், அல்லாஹ் நீ அறிந்தவனா இருக்க, இவர் கணக்கில் ஒன்றும் இல்லைன்னு. அப்படியா அந்த வழக்கு கொடுத்தாரு, அவர் கணக்கில் தீமை இருக்கா, இருக்கு, அதை எடுத்து இவங்க கணக்கில் எழுது. முதல்ல கொடுத்ததெல்லாம் கொடுத்தது போய் முடிஞ்சு இல்லை நான் உடனே அவங்களோட தீமை இங்கே வந்துடும். இப்போ இவர் சொர்க்கம் போகிறா நரகம் போவாரா? நரகத்துக்கு போவார். இவர்தான் முஃப்லிஸ், ஏராளமான நன்மையை சுமந்தவராக, நோன்பு நோற்றவராக, தொழுகையாளியாக இந்த பூமியில வாழ்ந்து நன்மையை சம்பாத்தியம் பண்ணி மறுமையில வந்து நின்று நஷ்டம் அடைந்து விட்டார். இதுதான் முஃப்லிஸ், இவர்தான் திவாலானவர். இந்த நிலைமைக்கு நீங்கள் யாரும் வந்துடக்கூடாது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்தாங்க. இன்னைக்கு இந்த ஹதீஸை மட்டும் நாம் வந்து இந்த செய்தியை மனசில் வச்சுக்கிட்டா கொஞ்சம் நாவடக்கம் வந்துடும். இன்னைக்கு சூழ்ச்சி செய்யாமல் இருப்போம். நீ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனுடைய உச்சபட்சம் என்ன தெரியுமா? அடுத்தவங்களை சூழ்ச்சி செஞ்சு ஏமாத்துறது தான். அவன் ஏமாத்திடுவான், நம்மகிட்ட யாரும் முடியாது, நாம் பிளான் பண்ணோம்னா கண்டுபிடிக்க முடியாது. ஒரு ரேகை முதல்ல பிரிச்சுவோம், மறுநாளில் அப்படியே பிரட்டிடுவோம். கொண்டாந்து ரப்பு உங்களுடைய பெருவரல் ரேகையும் மீட்டு கொண்டு வருவேன், நீங்கள் பூமியில் மண்ணானதுக்கு அப்புறம் மீட்டு கொண்டு வரணும்னு சொன்னால் என் சூழ்ச்சியை கொண்டு வர மாட்டானா என்று சொல்லிடுவான். முடியாது, நான் அவ்வளோ பெரிய புத்திசாலிம்மா, சொத்து மேலே சொத்து சேர்ப்பான், அவ்வளோ பிராடு. உழைச்சி சம்பாத்தியம் பண்ணதுக்கு செல்வத்தில் எந்த விதமான தடையும் இல்லை, உலகத்தை வாங்கலாம். இது இஸ்லாம். சூழ்ச்சி செய்து சம்பாதிப்பதற்கு மார்க்கம் தடை.
இன்றைக்கி நம்மள பெரிய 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 ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா என்னதுதான், ஒரே சூழ்ச்சி தான், ஒரே பொய் தான். அப்போ நாம் ஒரு ஹலாலாக இருந்தாலும் சரி, ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, அது எனக்கு ஹக்கில்லாதது நான் தின்றுவிடக்கூடாது என்ற சூழல் நமக்கு ஏற்படணும். அப்படி இருந்தோம்னு சொன்னால் மறுமை நாளாக தப்பிச்சிடலாம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை சொல்கிறாங்க, சொல்லி முதல்ல நிறைவு செய்கின்றேன். வந்து இந்த ஜக்காத்து பொருள்லாம் வந்து பைத்துல் மாலில் குமிஞ்சு கிடக்கு. இப்போ மாதிரி வேறு வேறு பொருள்லாம் கிட்டுலாம் வராது. அப்போ போது மேலே என்ன எல்லாத்தையும் பேர்ச்சம்பளம் தான் இருக்கும், குமிஞ்சு கிடக்கு. அப்போ சின்ன குழந்தையா இருக்கக்கூடிய ஹசன் ஹுசைன் ரலி தான் ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து செய்கிறாங்க, ஒரு பழத்தை எடுத்து வாயில் போடுறாங்க. ஒரு பழத்தை எடுத்து வாயில் போட்டுதாங்க, சவச்சிருந்தாங்க. அல்லாஹ் அந்த குழந்தையை கூப்பிட்டு தன்னுடைய பேரனை கூப்பிட்டு நாடி அப்படி பிடிச்சி வாயை விரலை கொடுத்து அமுக்கி விரலை உள்ளே விட்டு தோண்டி எடுத்துருவாங்க. தோண்டிட்டு சொல்லுவாங்க, இது ஹராம், நம்ம திங்கக்கூடாது. பாருங்க, நம்ம என்ன செய்வோம், சின்ன பிள்ளைக்கு என்ன ஹலால் ஹராம் திங்கிட்டும்போம். நம்ம ட்ரைனிங்கே ஆரம்பத்தில் பிள்ளைக்கு அந்த மாதிரி தப்பான ட்ரைனிங் கொடுத்துருவோம். அல்லாஹ்வோட தூதர் விரலை விட்டு தோண்டி துப்புங்கிறாங்க. குழந்தைய முழுங்கி இங்கே உள்ளே போனதே துப்ப சொல்கிறாங்க. துப்ப சொல்லிட்டு நமக்கு என்ன இல்லை, இது தகுமானதல்ல, நம்ம சாப்பிடக்கூடாது, இந்த பைத்துல் மாலில் உள்ள பொருள் நமக்கு ஹராம், இதுக்கு யாருக்கு உரிமை இருக்கோ அவங்களுக்கு தான் போய் சேரணும் என்று சொன்ன விஷயத்தை புரியாத குழந்தைக்கு சொல்கிறாங்கன்னா இதை படிக்கிற நமக்கு புரியணும்ல, அதுக்கு தான் செய்கிறாங்க. அப்போ இதுதாங்க இஸ்லாம். மிக துல்லியமான ஒரு விஷயங்கள் நிறைந்த, மிக அறிவு துல்லியமாக நிறைந்த விஷயங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான மார்க்கம். இந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு நாம் நன்மையை செய்யாமல் தீமையை செய்து கொண்டு என்னை யாரும் தடுப்பவர்கள் என்று நினைத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக ஒரு நாள் வரும். அந்த நாளிலே நிச்சயமாக ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலை வரும். நம்மை காப்பவர்கள் அல்லாஹ் தவிர யாரும் இருக்காது. அல்லாஹ் நீதி செலுத்தக்கூடியவன். எனவே நாம் எதை செய்கின்றோம் அந்த பூமியிலே அதற்கான கூலிகள் மட்டும்தான் கிடைக்கும் என்று எனக்கும் உங்களுக்கும் நசீஹத் செய்தவனாக முதல்வரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர தௌவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய வெற்றியை நோக்கக்கூடிய ஒரு செயல் என்னவென்று சொன்னால் மாற்றம். அல்லாஹ்வே என்ன செய்கிறான், சூரத்துல் அக்தில் சொல்றான், எந்த ஒரு சமுதாயம் தன்னை மாற்றிக்கொள்ளாதவரை அல்லாஹ் அவர்களை மாற்றுவதாக இல்லை. ஏன்? உனக்கு உன் மேலே உனக்கு அக்கறை இல்லை, உன் பாதையில் விட்டுருவேன்னு விட்டுருவான்ல. அப்போ எப்பொழுதுமே நாம் எப்படி இருக்கணும், ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்கணும். இன்றைக்கி யாரெல்லாமோ மாற்றம் முன்னேற்றம்னு சொல்லி எலெக்ஷனுக்கு அவன் டயலாக் அடிச்சுட்டு இருக்கான். அதை உண்மையாக சொல்லக்கூடியது யார்? அல்லாவும் அல்லாவின் தூதரும் இஸ்லாமும் அல்லாவுடைய வேதமும் தான். நீங்கள் மாற்றத்தில் இருங்க, நீங்கள் மாற்றத்தை நோக்கி முன்னேறுங்க, அதுதான் உண்மையான முன்னேற்றம். நான் அறிந்தோ அறியாமல் தவறு செய்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருங்கள். அவ்வாறு உறுதியாக இருந்தால் உங்களுக்கு சொர்க்கத்திற்கு செல்வதற்கான பாதையை அல்லாஹ் எளிதாக்குவான் என்று அல்லாஹ் ஒருத்தர் சொல்கிறாங்க.
சொர்க்கத்துக்கு போகிற அந்த பாதையை ரொம்ப இலவாக்கிடுவான். எந்த அளவுக்குன்னா, ஒரு மனிதன் மாறணும் என்ற எண்ணம் வரும் பொழுது அவன் ஒரு கட்டம் வரும், அவன் விரும்பினாலும் தவறு செய்ய முடியாத சூழ்நிலைக்கு எல்லாம் கொண்டு வந்துடுவான். இதுதான் அல்லாஹ் நம்மளை கைப்பிடிச்சு நடத்தி கொண்டு போகிறான். அல்லாஹ்வின் ஒளியில் நாம் இருக்கிறோன்றதுக்கு அடையாளம். யார் தவறு செய்யும் பொழுது அதை அப்படியே அந்த வழி திறந்து விடப்படுகிறதோ அறிந்து கொள்ளுங்கள், அவர் அல்லாஹ்வினால் கைவிடப்பட்டவன். விட்டுருவான், நீ போகிற வரைக்கும் போ அப்படின்னு குர்ஆனில் சொல்லுதான். இதற்கு முன்னால் உள்ள சமுதாயங்கள்லாம் தவறு செய்யும்போது நான் என்ன செய்வேன் தெரியுமா? இது என்னுடைய சுண்ணாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? நம்ம சுண்ணானே யாருக்கு சொல்லுவோம்? ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லுவோம். சுண்ணானா நடைமுறைன்னு அர்த்தம். அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய சுண்ணா என்ன தெரியுமா? இதுக்கு முன்னால் நிறைய சமுதாயம் இருந்தது. தவறு பண்ணும்போது நான் வந்து என்ன செய்வேன்? தூதர்களை அனுப்புவேன், எச்சரிக்கை செய்வாங்க. அவங்க கேட்க மாட்டாங்க. கேட்காம ஆன உடனே நான் உடனே அவங்கள அழிக்க மாட்டேன். என்ன தெரியுமா செய்வேன்? அவர்களுக்கு குழந்தை செல்வங்களையும் ஏராளமான இதர செல்வங்களையும் அள்ளி அள்ளி கொடுத்துருவேன். ஏன் தெரியுமா? அவர்கள் என்னுடைய நினப்பை விட்டு சுத்தமாக மறந்து என்னை போட்டோம் என்பதற்காக. பொதுவாக நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அல்லாஹ்வை நினைப்போம். எப்பவுமே செழிப்பில் இருந்தால் அல்லாஹ் மறந்துடுவோம். இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். செழிப்பில் இருந்து யார் அல்லாஹ் நினைக்கிறாங்களோ அந்த செழிப்பு அல்லாஹ்வோட பரக்கத்து, அது வேற விஷயம். அந்த செழிப்பு என்னது? அல்லாஹ்வுடைய பரக்கத்து. அதுதான் அல்லாஹ்வுடைய திக்ரில் இருப்பாங்க. செல்வம் மேலே செல்வம் சேரும். இவங்க அவங்க எந்த செல்வத்தை பலமாக குமிச்சாலும் சரி, தன்னை என்ன செய்ய மாட்டாங்க, செல்வத்துக்கு அடிமையாக்காமல் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவர்களாக அதை கொண்டு என்ன நன்மைகள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யக்கூடிய மக்களாக மாறிக்கொண்டிருப்பாங்க. ஆனால் அல்லாஹ் யாரை கைவிட்டு விட்டானோ அவர்களுக்கு இதயத்தில் கடினத்தன்மையை ஏற்படுத்திடுவான், கடினத்தன்மையை ஏற்படுத்திடுவான். அதுக்கடுத்து அவங்களுக்கு எல்லா வாழ்க்கை வசதிகளும் கொடுத்துருவான் அந்த உலகத்தில். அப்போ என்ன நினைப்பாங்க அவங்க? இப்போ நாமளே நினைப்போம், நல்ல வசதியாக இருந்தாங்கன்னா இப்போ அல்லாவுக்கு வேண்டப்பட்டவங்க. அப்படிலாம் கிடையாது. அல்லாவுக்கு வேண்டப்பட்டவங்கன்னா சொர்க்கவாசி. அல்லாவுக்கு வேண்டப்பட்டவங்கன்னா யார்? சொர்க்கவாசி. இந்த உலகத்தில் எவ்வளோ எப்படி வாழ்ந்தாலும் ஒரு நாள் என்ன செஞ்சிருவோம்? மரணிச்சிருவோம். கொஞ்ச நாளில் மறந்துடுவாங்க, கொஞ்ச நாளில் மறந்துடுவாங்க. அப்படி ஒருத்தர் இருந்தார் என்று அடுத்தாக சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் யதார்த்தம். இங்கே வேற ஒன்றும் இல்லை. போன ஒரு 4 நாளைக்கு முன்னால் நமக்கு ரொம்ப தெரிஞ்ச சகோதரர் 6ஆம் மணியில் எல்லாரோடையும் லொகர் தொழுகிறாரு. வீட்டுக்கு போய் சாப்பிட்றாரு. லொகர் தொழுட்டு பஜாருக்கு போயிட்டு கூட நண்பர்களோடு சேர்ந்து ஏதோ ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வெளியில் வந்து சேரை போட்டு உட்காந்துருக்காரு. உட்கார்ந்த உடனே வாந்தி வர்றது மாதிரி இருக்குது, லேசாக வாந்தி எடுத்துருக்கிறாரு. அப்படி சாஞ்சார், அவ்வளோதான். ஒரு 6 இல்லைன்னா 7 நிமிஷம் தான் இருக்கும். மௌத்து. லொகர் தொழு கரெக்டாக 1 மணி நேரம் பூர்த்தி ஆகலை, அதுக்குள்ளே என்ன செஞ்சிருக்கிறாரு? பஜாருக்கு போய் வீட்டுக்கு ஜாமான் வாங்கியிருக்கிறாரு, வந்து மத்தியானம் சாப்பிட்ருக்கிறாரு. ஒரு சின்ன ஒரு வாந்தி, ஒரு சின்ன ஒரு சிம்டேஷன் வந்திருக்கு, அவ்வளோதான். அப்படியே உட்காந்துருக்காரு, மௌத்தாயிட்டார். உடனே போட்டா போட்டு வருது, மூத்த சகோதரர் மரணித்து விட்டார் அப்படின்னு. ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்க அண்ணன் பையன் சொல்கிறாப்புல, இதான் சம்பவம், அவ்வளோதான், ஒன்றுமே செய்யலை, நல்லா இருந்தார், லொகர் தொழுட்டு வந்தார், இதுதான் யதார்த்தம்.
இந்த வக்து தொழுறோம்னா அடுத்த வக்துக்கு என்ன இல்லை, நமக்கு உத்தரவாதம் இல்லை. ஆனால் நாம் செய்த செயல்களுக்கு, நாம் செய்த காரியங்களுக்கு கணக்குண்டு. ரொம்ப முக்கியங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த உலகத்தில் நம்ம எப்படி இருப்போம், எவ்வளோ நாள் இருப்போம், எப்படி மரணிப்போம், எங்கே மரணிப்போம், அல்லாஹை தவிர யாரும் அறிந்த ரகசியம் கிடையாது, யாருக்குமே தெரியாது. ஆனால் இன்னொன்று உறுதி என்னன்னா, நாம் செய்த செயல்கள், நாம் சொன்ன வார்த்தைகள், எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே கணக்கில் கொண்டு வரப்படும் என்று அல்லாஹ் தூதரும் சொல்கிறாங்க, அல்லாஹ் சொல்கிறாங்க. இப்போ மறுமை நாளில் ஒரு மனுஷன் ஆச்சரியப்படுவான், அவனுடைய ஹிஸ்ட்ரி கையில் கொடுக்கப்படும், திறந்த நிலையில் ஒரு ஏடு வந்து கையில் இருக்கும், அதை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு என்ன சொல்லுவான்னா, நான் செஞ்சதெல்லாம் பதிஞ்சதை பரவாயில்ல, ரகசியமாக ஒரு திட்டம் வச்சுருந்தேன், இதையுமா இதில் பதிவு செய்யணுங்க அப்புறம். அதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் யாலமும் பி தாத்தில் சுதுர், அல்லாஹ் உங்களோட இதயத்துக்குள்ளே ஒளிச்சு வச்சிருப்பீங்கள ரகசிய திட்டம், அதையும் அறிந்தவன். ஒரு மனுஷன் சொன்னால் நம்ம கேட்கும், செய்தால் நம்ம பார்ப்போம். ஆனால் அல்லாஹ்வுக்கு நினைத்தாலே தெரியும், அதையும் பதிவு செய்ய சொல்லுவான் என்ற அந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்கிறான்னு சொன்னால் வேறு ஒன்றுமே இல்லைங்க. இதெல்லாம் பயங்காட்ட சொல்லப்பட்ட விஷயம், இது யதார்த்தம். நமக்கு முன்னால் மரணிச்சவங்களை பாரு, இப்போ பாருங்கள், இப்போ எங்கள் அம்மா இறக்கும்போது நான் 3 மாதம் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தேன். இப்போ எங்கள் அம்மா இறந்து நினச்சி அழுவேனா? ஆனால் வராது. இதுதான் உலகம். அந்த நேரம் இது ஒரு எமோஷனல், ஒரு வலி ஏற்படும். இப்போ நினச்சோம்னா லேசாக துக்கம் வரும், அவ்வளோதான். இதுதான் நமக்கும், இதுதான் நம்மளுடைய வாரிசுகளுக்கும். யாருக்கும் யாரும் எதையும் இழக்க போவதில்லை, உட்கார்ந்து கொண்டு புலம்ப போவதில்லை, அது காலம் கடந்து விடும். ஆனால் ஒன்று உறுதி, என்ன உறுதி? மரணம் நம்மை சந்திக்கும் பொழுது மரண வேளையிலே, மரண வேளையில் மலக்குல் மௌத்தும் அவரோடு வரக்கூடிய அவருடைய உதவியாளர்களை வந்து நற்செய்தியை சொல்லி நல்ல முறையில் ரூபா வாங்குவது ஒரு மனிதன் எவ்வளோ சந்தோஷப்படுவான் அப்படின்னா, இந்த உலகத்தில் அவன் எவ்வளவு கோடிகள் சம்பாத்தியம் பண்ணும்போதும் படாத சந்தோஷம் அந்த கடைசி நொடியில், அந்த மரண நேரத்தில் நீங்கள் வெற்றியடைந்து விட்டீர்கள், அல்லாஹ்வின் அருளை பெற்று விட்டீர்கள், சொர்க்கத்திற்கு செல்லவிருக்கின்றீர்கள், உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம் இதோ இருக்கிறது என்று நாம் தங்க போகிற அந்த மாபெரும் மாளிகையை நம் கண் முன்னால் காட்சியாக காட்டும் அந்த மனிதன் இந்த உலகத்தில் உள்ள அவ்வளவு செல்வங்களையும் அவ்வளவு உறவுகளையும் அழகிய மனைவி கொஞ்சம் குழந்தைகள் எல்லாத்தையும் மறந்துட்டு என் ரப்பு என்னை ஏற்றுக்கொண்டான், நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று சொன்ன நிலையில் தன்னுடைய ரூகை எடுத்து அந்த வானவர் கையில் கொடுத்துட்டு சந்தோஷமாக வெற்றி புன்னகையோடு அந்த மனிதன் கண்ணை மூடக்கூடிய சூழ்நிலை பார்க்குறோம். இதுதான் யதார்த்தம், இதுதான் யதார்த்தம். ஆகையால் அதை நோக்கி கொண்டு பயணிச்சுக்கிட்டு இருக்க போகிறோம், அதை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எந்த நிமிடமும் யாரும் அழைக்கப்படலாம். நபிமார்களுக்கு மட்டும் அல்லாஹ் என்ன செஞ்சான், ஒரு மரணத்தில் ஒரு சின்ன ஒரு சலுகை கொடுத்தான் எல்லா நபிமார்களுக்குமே. மலக்கல் மௌத்து வருவார், உங்களுக்கு டைம் முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு டைம் முடிஞ்சு போச்சு, நேரில் பேசுவார் வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கான், நீங்கள் விருப்பப்பட்டு இன்னும் கொஞ்ச நாளைக்கு பூமியில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி தர சொல்லியிருக்காங்க, இல்லைன்னா அவன் உங்களை ரூபா எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இப்படி சொன்ன எல்லா இடத்துலையும் சொன்ன மாதிரியே அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துலையும் சொல்லப்பட்டுச்சு. மலக்குல் மௌத் வராங்க, உங்களுக்கான கால அளவு முடிஞ்சிருச்சு, நான் உங்களை வந்து ரூபா வாங்க வந்திருக்கிறேன், ஆனால் அல்லாஹ் சொல்ல சொன்னா உங்கள்கிட்ட நீங்கள் விரும்பின ஒன்று கொஞ்சம் காலம் வாழ்ந்துக்கலான்னு. ரசூல்லா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, இந்த பூமியில் இருப்பவரை என் ரப்பை நான் பார்க்க ஆசைப்படுகின்றேன், என்னை என்ன செஞ்சிருங்க, அழைத்துக் கொள்ளுங்கள். நான் ஒரு விஷயங்க. இதுதான் அவங்க முன்னாலே ஒரு செய்தி சொன்னாங்க. இந்த ஹதீஸை மட்டும் பதிவு செஞ்சிருந்தேன். என்ன பண்ணா, யார் அல்லாஹ்வை சந்திப்பதில் ஆசையுடையவராக இருக்கின்றாரோ அவரை சந்திக்க அல்லாஹ்வும் ஆசைப்படுவான். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு கேட்காங்க, நீங்கள் அல்லாஹ்வை சந்திக்கன்னு சொல்கிறது மௌத்தை தானே சொல்கிறீங்க? ஆமாம், மௌத்தான தானே அல்லாஹ் சந்திக்க முடியும். அதுக்கு அடுத்து கேட்குறாங்க, எங்களில் யார் தான் மௌத்தாவை பிரியப்படுவோம்? நாங்கள் மௌத்தாவை பிரியப்பட மாட்டோமே, அப்போ நாங்கள் அல்லாஹ்வை சந்திக்க இஷ்டம் இல்லைன்னு அர்த்தமா என்று கேட்குறாங்க. எவ்வளோ அழகான கேள்வி பாருங்க. அவர் ரசூலா விளக்கம் சொன்னாங்க, அப்படி இல்லை, அதல்ல, அப்படி விளங்கக்கூடாது. மரணம் வரும் பொழுது நல்ல நிலையுள்ள மனிதன் மரணம் வந்து விட்டது, நான் என் ரப்பை சந்திப்பேன், எனக்கு இடையில எந்த மாதிரி பிரச்சனையும் இல்லை என்று அல்லாஹ்வை பார்க்க ஆசைப்படுவான். தீயவனுக்கு மரணம் வரும் பொழுது ஐயோ நான் மரணித்து விட்டால் என் ரப்பிடம் மாட்டிக்கொள்வேனே என்று என்ன செய்வான், அல்லாஹ்வை சந்திப்பதை இப்போதைக்கு விரும்ப மாட்டான். அப்போ யார் அல்லாஹ்வை சந்திப்பது விரும்புவாங்கன்னு சொன்னால், யார் அல்லாஹ்விடம் சென்றால் நமக்கு நல்லதே கிடைக்கும் என்று நினைக்கின்றார்களோ, யார் இந்த பூமியிலே வாழும் பொழுது அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய மனிதனாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், அல்லாஹ் என்னை பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான், அல்லாஹ் என்னை கேள்வி எனக்கு கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான், எனவே என் நிலையை நான் சீர் செய்து கொள்வேன் என்று யார் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றார்களோ அவர்கள் மரணம் வரும் பொழுது அல்லாஹ்வை சந்திப்பதற்கு ஆசைப்பட்டவர்களாக தயாராகி விடுவார்கள். இதுதான் அல்லாஹ் சொன்னார். ஒரு அற்புதமான விஷயம். இந்த உலகத்தில் நம்ம பெருமைக்கு சொல்லலை, நம்மளை தவிர மௌத்து சம்பந்தமாக இவ்வளோ விஷயங்களை எங்கேயா பேச முடியுமா? மௌத்தானா தீட்டுங்கிறான். மௌத்தானா ஒரு வருஷத்துக்கு எந்த இபாதத்தும் கிடையாது. சில மக்கள் மத்தியில் இருக்குது, எந்த பண்டிகையும் கொண்டாடக்கூடாது, ஏன் மரணம் தீட்டுங்கிறான். நமக்கு எப்படி போன சும்மா கடம் செருப்பில் இருக்கேன், சும்மா முடிஞ்ச உடனே சரி நான் அடுத்தாங்கள ஜனாசா தொழுகை 5 வகுத்துக்கும் நடந்துக்கிட்டே இருக்கும். ஜனாசா கூட எங்கே வைக்கிறாங்க? கபத்துல முன்னால் கூட இடம் ஒதுக்கி ஜனாசா வச்சு ஜனாசா தொழுகை வச்சு தீட்டு போகிறாங்க. நமக்கு மரணம் எப்படின்னா நிகழ்வு, நமக்கு மரணம் நிகழ்ச்சி, நமக்கு வந்து மையத்து வந்து கண்ணியத்துக்குரியது, நமக்கு மையத்து வந்து சுத்தப்படுத்தப்பட்டு மனமணுக்கக்கூடியது. ஏன்? நிச்சயமாக மனிதன் மரணித்தவோர் அனைவரும் நிச்சயமாக அல்லாஹ் விதித்த நேரத்தில் மரணத்தை அடைந்து தீர்வான் என்று அறிந்து வைத்திருக்கின்ற மாபெரும் புத்திசாலி சமுதாயம் தான் இந்த இஸ்லாமிய சமுதாயம். மரணத்தை கூட பாடமாக படிக்கக்கூடிய மிகச்சிறந்த உன்னத சமுதாயம். அப்பேற்பட்ட சமுதாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை இருக்க வைத்திருக்கின்றான், இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட நாம் இந்த ரமலானை சரியான முறையிலே பயன்படுத்தி நல்ல முறையிலே இபாதத்துகள் செய்து வாரி வாரி வழங்கி இல்லாத எளியவர்களுக்கு நாம் அவங்களுக்கு தேவைப்பட்டதை கொடுத்து, வலதுகை கொடுப்பது இடதுகைக்கு தெரியாத ரத்த பந்தங்களுக்கெல்லாம் உதவி செய்து அல்லாஹ்வின் அருளை பெறுவதற்கு இந்த மாதத்தை மிக சிறந்த முறையிலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நிச்சயமாக மரணம் வந்துவிட்டால் ஒரு மனிதனுக்கு ஒரு வினாடி கூட அவனுக்கு அதிகப்படுத்தப்பட மாட்டாது. அவனுடைய கணக்கு முடிக்கப்பட்டுவிடும், முடிந்தே விடும். அவன் அழைக்கப்பட்டு விடுவான், அவன் கொண்டு செல்லப்படுவான், வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டு மண்ணிலே புதைக்கப்பட்டு விடுவான். அப்பேற்பட்ட யதார்த்த உண்மையை அறிந்த மக்களாக இருக்கின்ற நாம் உயிரோடு இருக்கும்போது, நடந்து கொண்டு இருக்கும்போது, பேசிக்கொண்டு இருக்கும்போது அதையெல்லாம் அந்த நடையையும் அந்த பேச்சையும் அந்த அழகையும் நாம் நன்மைக்காக செலவிடுவோம். இந்த உலகத்தில் யார் தயவு செய்து சூழ்ச்சி செஞ்சிடாதீங்க. சூழ்ச்சியும் பொறாமையும் யார் செய்தார்களோ அவர்களைத்தான் அழிக்கும். சூழ்ச்சியும் பொறாமையும் பகை கூட எதிரியை அழிக்கும், பகை உணர்வு கூட பழி உணர்வு கூட எதிரியை அழிக்கும். ஆனால் சூழ்ச்சியும் பொறாமையும் அவனைத்தான் அழிக்கும். இது வரலாறு, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது. இதை மாற்ற மறுக்க முடியாது. ஆகையால் இந்த ரெண்டு கெட்ட குணத்தை விட்டு விலக்கிட்டோம்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக நம்மை கையில் எடுத்துவான், நம்மளை வந்து பாதுகாத்துக்கிடுவான். எல்லா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவரையும் இனி வரும் காலங்களில் சிறந்த மக்களாக ஆகுவதற்காக இந்த வரக்கூடிய இந்த ரமலானிலே சரியான முறை பயன்படுத்தக்கூடிய புத்தியுள்ள சிறந்த மனிதர்களாக நம்மை ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்து நான் நிறைவு செய்தேன். ஒரே ஒரு உதவி கேட்டு வந்திருக்கு, ஒரு மனு, அதை மட்டும் லேசாக வாச்சிருந்தேன்.